அம்பாளுடைய சிரிப்பை ஒரு கவி பார்த்தாராம். வெள்ளை வெளேரென்று அவளுடைய தந்த காந்தி பரவுவதை பார்த்து சுப்ரமாயிருக்கிற சங்கின் பிரகாசம் மாதிரி இருக்கிறது என்று உவமை சொன்னாராம். உடனே இன்னொரு கவி அவரிடம் சண்டைக்கு போனாராம். எப்படிங்கானும் சங்கையும் அம்பாளுடைய மந்த ஸ்மிதத்தையும் புன்னகையையும் ஒன்றாகச் சொல்வீர்? சங்கு முக்தங்களை தூர தள்ளி விடுகிறது. அம்பாளின் மந்த ஸ்மிதமோ முக்தர்களுக்கு பரம பிரீதியை உண்டு பண்ணுகிறது. அதற்கும் இதற்கும் எப்படி ஒப்பு என்று கவி பாடினாராம். முக்தானாம் பரிமோச்சனம் விதததஸ் தத்பிரீதி நிஷ்பாதினி. முத்து எடுப்பது போல முக்தியை பிடிக்கும் கட்டத்திற்கு முன்னால் சாதனை கிரமத்தில் ஸ்ரத்தையை சொல்லியிருந்தாலும் நான் சகலத்திற்கும் ஆரம்பத்தில் இருக்க வேண்டிய ஸ்ரத்தையை பற்றித்தான் இப்போது சொல்லிக் கொண்டிருந்தது. ஸ்ரத்தையோடு இன்றைக்கே ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆத்ம வழியில் போக ஆரம்பித்தால் என்றைக்கோ ஒரு நாள் லட்சியத்திற்கு போய் சேரலாம். என்றைக்கானாலும் சரி, வேத உபனிஷத்துக்கள் முதலில் சொல்லி அப்புறம் கிருஷ்ண பரமாத்மாவும் கீதையில் கன்ஃபார்ம் பண்ணி பிற்பாடு நம்முடைய பகவத் பாதாள் சாங்கோபாங்கமாக வகுத்து தந்துள்ள வழியானதால் நிச்சயமாக ஒரு நாள் நாமே பரபிரம்மமாகிற பெரிய அனுபவம் நமக்கு வாய்க்கும் என்ற ஸ்ரத்தையுடன் சாதனையை பின்பற்ற வேண்டும். கர்ம பக்தியில் ஆரம்பித்து ஞானத்துக்கு போக வேண்டும். அழுக்கேறி போன ஒரு கண்ணாடி நிலைப்படாமல் ஆடிக்கொண்டே இருக்கிற மாதிரி நம் மனசு இருக்கிறது. அதனால் இப்போது இதில் ஞானத்துக்கான விஷயங்கள் பிரதிபலிக்காமலே இருக்கின்றன. கர்மா பண்ணி பண்ணி அழுக்கை துடைக்க வேண்டும். பக்தி பண்ணி பண்ணி அது ஆடுகிறதை நிறுத்தி நிலை கொள்ள செய்ய வேண்டும். நிலைக்கண்ணாடி என்ற பெயர் பொருந்தும்படி செய்ய வேண்டும். அப்படி மனஸ் நிர்மலமாக ஒன்றிலேயே ஸ்திரமாக நிற்பதாக ஆனால் அப்புறம் ஞான விஷயங்கள் அதில் ஸ்வச்சமாக ரிஃப்ளெக்ட் ஆகும். நாமும் ஆத்மாவை பற்றி ரிஃப்ளெக்ட் பண்ண லாயக்காவோம். ஆத்ம சாதனைக்கான யோக்கியதாம்சம் ஒன்று மறக்கப்படாது. வாஸ்தவமாக சீரியஸாக ஒருத்தன் ஆத்ம சாதனை கிரமத்தை மேற்கொள்ள வேண்டியது மனசின் அழுக்கும் தடுமாட்டமும் தீர்ந்த அப்புறம்தான் என்றே ஆச்சாரியால் வைத்திருக்கிறார். அழுக்கையும் தடுமாற்றத்தையும் போக்கும் சாதனங்களான கர்மயோகம் பக்தி யோகங்களில் தேர்ச்சி பெற்றவனுக்கே சாதன சதுஷ்டயம் கைகூடுகிறது என்று ஆச்சாரியால் கிளியராக சொல்லியிருக்கிறார். ஸ்வ வர்ணாசிரம தர்மேன தபசா ஹரிதோஷனாத் சாதனம் பிரபவேத் பும்சாம் வைராக்யாதி சதுஷ்டயம். சர்வ வர்ணாசிரம தர்மம் என்பதுதான் சாஸ்திரப்படி ஒருத்தனுக்கு ஏற்பட்ட கர்மயோகம்.
ஹரிதோஷணம் என்பது ஈஸ்வர பிரீதி. ஈஸ்வர பிரீத்தியர்த்தம் என்றே சகல கர்மத்தையும் பண்ணுகிறோம். தனியாக பூஜை என்றில்லாமல் கீதோபதேசப்படி ஸ்வதர்ம கர்மாவை அவனுக்கு அர்ப்பணிப்பதே பக்திதான். சோபான பஞ்சகம் என்று ஆச்சாரியால் முடிவாக பண்ணிய உபதேசத்திலும் கர்மாவை நன்றாக அனுஷ்டித்து அதன் மூலமே ஈஸ்வர பூஜை பண்ணியதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அப்படி செய்யும் காரியமெல்லாம் ஈஸ்வர ஆராதனை என்ற பாவத்தோடு செய்வது அவ்வளவு சுலபம் இல்லை. ஆதலால் பக்தி என்று தனியாக அவனையே பிரேமையோடு நினைத்து உபாசிப்பதையும் சொல்லியிருக்கிறார். சித்தத்தை துப்புரவு பண்ண கர்மா, அதை ஒருமுகப்படுத்த பக்தி என்று வைத்தார். பக்தியைத்தான் இங்கே ஹரிதோஷணம் என்றது. ஹரி என்றால் விஷ்ணு ஒருத்தர்தான் என்று அர்த்தமில்லை. ஹரி ஓம் என்றே சொல்வது வழக்கம். இங்கே ஹரி என்றால் எல்லா தெய்வத்தையும் குறிக்கும் சகுண பிரம்மம். அப்படித்தான் இங்கேயும் அர்த்தம். தோஷணம் என்றால் திருப்திப்படுத்துவது, பிரீத்தி உண்டாக்குவது. நாம் பகவானிடம் அன்போடு பக்தி பண்ணினால் அவன் குழந்தை நல்ல வழிக்கு வருகிறான் என்று திருப்தியும் பிரீதியும் அடைகிறான். ஆகையால் ஹரிதோஷணம் என்றால் பக்தி யோகம், ஸ்வதர்மம். ஹரிதோஷணம் இவற்றோடு தபஸா என்றும் சொல்லியிருக்கிறார். தபஸ் என்று மூன்றாவதான ஒன்றாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது இல்லை. ஸ்வதர்மம் ஹரிதோஷணம் இரண்டையுமே தபஸ் போல மெய்வருத்தம் பாராமல் நல்ல ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் மனிதர்களுக்குத்தான் சாதனம் சதுஷ்டயம் பிரபவேத், சாதன சதுஷ்டயம் என்பது கைகூடும், ஏற்கத்தக்கது. ஸ்கூல் படிப்பு முடித்தவனுக்குத்தான் காலேஜ் என்கிற மாதிரி முதலில் மனசை சுத்தமாக்கிக் கொள்ளு, ஒரே லட்சியத்தில் நிற்கும்படியாக நிலைப்படுத்திக் கொள்ளு, அதில் முதலில் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் என்னுடைய காலேஜுக்கு வா, அட்மிஷன் தருகிறேன். அப்போது ஆத்ம விசார மார்க்கத்தில் அடியெடுத்து வைக்கலாம். அதற்கும் அப்புறம் ஆழ்ந்து விசாரம் பண்ணலாம். விசாரம் அனுபவமாவது இன்னமும் அப்புறம். அதெல்லாம் காலேஜ் படிப்பை முடித்து எம்ஏயில் இருந்து பிஎச்டி போய்த்தான், அதாவது சந்நியாசம் வாங்கிக் கொண்ட பிறகுதான் என்றே ஆச்சாரியால் சொல்கிறார். இப்படி சொன்னதால் ஒருத்தன் பூர்ணமாக சித்த சுத்தியும் ஐக்காக்கிரியமும் பெற்ற அப்புறம்தான் ஆத்ம வித்யையின் பக்கமே தலை வைத்து படுக்கலாம் என்று அர்த்தம் பண்ணி கொண்டு விடக்கூடாது. அவை மட்டும் பூர்ணமாக உண்டாகிவிட்டால் அப்புறம் சாதனை கிரமம் என்று பெருசாக எதுவுமே தேவைப்படாது. உடனேயே குரு உபதேசத்தில் மனசு தகால் என்று நின்று சாட்சாத்காரம் பளீரென்று சித்தித்துவிடும். சாதனை என்ற ஒன்றுக்கே ஜாஸ்தி இடம் இருக்காது. அப்படிப்பட்டவனுக்கு ஆச்சாரியாள் பொழுதை மெனக்கெடுத்து கொண்டு சாதனை கிரமம் என்று படிவரிசை போட்டு தர அவசியமே இல்லை. அதனால் ஆச்சாரியாளின் அபிப்பிராயம் என்னவென்று நாம் சரியாக புரிந்து கொண்டால் ஓரளவு கணிசமான அளவு சித்த சுத்தி ஐக்காக்கிரியங்கள் உண்டான அப்புறம் ஆத்ம சாஸ்திரங்களை படித்து சாதனை என்று ஒரு வழியில் பிரவேசித்தால்தான் அதில் அந்தரங்க படிப்போடு சுத்தமாக முன்னேற முடியும். இல்லாவிட்டால் ஏதோ மேம்புல் மேய்ந்துவிட்டு அதனாலேயே எல்லாம் புரிந்து கொண்ட மாதிரி நினைப்பதாக ஆகும் என்பதுதான்.
எல்லோருக்கும் வழியை திறந்து விட்டிருக்கிறோம் என்று பௌத்தர்கள் பண்ணியது எத்தனை கேலி கூத்தில் முடிந்தது என்பதை கண்ணுக்கு முன்னால் பார்த்திருந்தவர் ஆச்சாரியாள். அதனால் இன்ன யோக்கியதாம்சம் உள்ளவர்தான் சின்சியராக முன்னேற முடியும் என்று அப்படியே யோக்கியதாம்சங்கள் வைத்தார். அத்வைத சாதனைக்கு எல்லாருமே அதிகாரிகள்தான். யோக்கியதாம்சம் என்று எதுவுமே வேண்டாம். தனக்கே ரொம்ப ரொம்ப சொந்தமான தன்னையே, தன் உண்மை நிலையைத்தானே தெரிந்து கொள்ளப் போகிறான். தான் தானாக ஆவதற்கு என்ன யோக்கியதாம்சம் வேணும்? தன்னை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிஜமான தாபம் ஒன்றே போதும். அதன் வேகத்தில் மனசை நான் இல்லை என்று பண்ணிக்கொண்டு விட்டால் அவ்வளவுதான், யாரானாலும் சாட்சாத்காரம் பெற்றுவிடலாம். செல்ஃப் ரியலைசேஷன் ஒவ்வொருத்தருக்கும் பர்த் ரைட். ஆத்ம சாட்சாத்காரம் ஒவ்வொருவருக்கும் பிறப்பு உரிமை. அதற்கு குவாலிஃபிகேஷன் நிர்ணயிக்கவே கூடாது என்று சொல்கிறவர்களும் உண்டு. இவர்களில் சில பேர் நிஜமாகவே அப்படி தெரிந்து கொண்ட ஞானிகளாகவும் இருக்கலாம். அவர்களை ஆசிரியத்தவர்களில் சிறு வயசில் கிரகஸ்தாசிரமத்தில் பிசினஸ் மாதிரி காரியத்தில் இருந்த வெள்ளைக்காரர்கள் முதலான இரண்டொருத்தர் கூட ஒரே தாபத்தோடு ஒரு முனைப்பாக ஆத்ம விசாரம் பண்ணி ஞான தெளிவு அடைந்தும் இருக்கலாம். ஆனாலும் இப்படி சொல்கிறவர்களில் கேட்கிறவர்களிலும் இந்த மாதிரி நிஜமாகவே சித்தி அடைந்தவர் நூற்றுக்கு இரண்டு தான் இருக்கும். சொல்கிறவர்களில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குமோ என்னமோ. கேட்கிறவர்களில் இன்னமும் கூட ஒன்றிரண்டு சதவிகிதம் என்பதையும் விட கூட ரொம்ப குறைச்சலாகத்தான் இருக்கும். வேதாந்த விஷயமாக நிறைய படித்தாலும் நல்ல புத்திசாலி உள்ளதானாலும் ஞானத்தை பற்றி ஆத்மாவை பற்றி நன்றாக சிந்தனையை படரவிட்டு அநேகம் கருத்துக்களை அழகாக நிர்மாணித்து எழுதலாம், பேசலாம், பேப்பர் பிரசன்ட் பண்ணுவது, தீசி சப்மிட் பண்ணுவது என்று எல்லாம் செய்யலாம். அவர்கள் சொல்கிற சமாச்சாரங்களையும் சொல்லியிருக்கும் விதத்தையும் பார்த்தால் மற்றவர்களுக்கு பிரமிப்பாக அவர்கள் சாட்சாத்காரமே பெற்றவர்கள் என்று நினைக்கும்படிதான் இருக்கும். ஆனாலும் வாஸ்தவத்தில் அப்படி எழுதி பேசி பண்ணுபவர்களில் ஆயிரத்தில் ஒருத்தர்தான் கண்டவராக இருப்பார். அந்த கண்டவரையோ பொதுவாக விண்டிலர் என்கிறார்கள். அதாவது ஒன்றும் சொல்லாமல் தட்சிணாமூர்த்தியாக இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். லோகானுகிரகத்திற்காக ஈஸ்வரனை தூண்டிவிட்டுத்தான் கண்டவர்களில் சிலர், நம் ஆச்சாரியாள் மாதிரி சிலர் ஆத்ம வித்யை பற்றி எழுதி பேசியும் இருக்கிறார்கள். சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், நிறைய கர்ம அனுஷ்டானம், பக்தி உபாசனை பண்ணி அப்புறம் சந்நியாசம் வாங்கிக் கொண்டுதான் அத்தியாத்ம வித்யையை அபியசிப்பது என்று இல்லாமல் சில பேர் நேராகவே அந்த வழியில் போய் சித்தி அடைந்து ஆனபடியால் எவரும் அப்படி பண்ணலாம் என்று சொல்வதை பற்றித்தான். இப்படி சுலபமாக சித்தி அடைகிற அந்த சில பேர் விசேஷமான பிறவிகள். அதாவது உயர்ந்த பூர்வ சம்ஸ்கார பலன் உள்ளவர்களாக ஜன்மாந்தரத்திலேயே கர்மா பக்தி பண்ணி சித்த சுத்தி ஐக்காக்கிரியம் பெருமளவுக்கு பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த ஜன்மாவில் அவர்களுக்கு ஈஸ்வர அனுகிரகமும் விசேஷமாக கிடைத்து சட்டென்று சித்தி கூடியிருக்கும்.
இவர்கள் ஆர்டினரி ரன்னை சாமானிய வகையராவை சேராதவர்கள். இப்படிப்பட்டவர்கள் ஆச்சாரியாரிடம் தனியாக போனால் அவரும் அவர்களுக்கு தனி வழிதான் சொல்லிக் கொடுத்திருப்பார். ஆனால் ஜகத்குருவாக அவர் ஜகத்துக்கு பொதுவாக எழுதி வைத்த போது சாதாரண சாமானிய நிலையை வைத்தே சாதனை சொன்னதால் கர்மயோகம் ஞானயோகம் என்று பிரித்தே யோக்கியதாம்சம் வைத்தார். அதன்படி ஓரளவுக்கு சித்த சுத்தி ஐக்காக்கிரதைகள் பெற்றவனே அத்வைத சாஸ்திரங்களை அனுசரித்து எது நித்தியம் எது அனித்தியம் என்று அலசி பார்த்து கொள்ள வேண்டியதை கொண்டு தள்ள வேண்டியதை தள்ளும் விவேகத்தில் இருந்து ஆரம்பித்து அந்த நித்தியத்தை அடைந்தே தீர்வது என்ற ஒரே மூச்சான முமுக்ஷுதா என்ற ஆர்வத்தை பெறுகிற நிலை வரை போவான் என்று அதற்கான படிவரிசை சாதன சதுஷ்டயம் என்று ஆச்சாரியால் போட்டுக் கொடுத்தார். இதோடு சாதனை கிரமம் முடிந்துவிடவில்லை. இதுவும் காலேஜில் பிஏ எம்ஏ படிக்கிற மாதிரிதான். இதற்கும் மேலேதான் பிஎச்டி. முமுட்சுதை என்ற முக்தி நாட்டம் அசல் முக்தியேயான ஆத்ம சாட்சாத்காரத்தில் ஒருவனை கொண்டு சேர்த்து ஃபுல் ஸ்டாப் வைப்பது. உச்சகட்ட சாதனை துறவிக்கே. முமுட்சுத்துவம் என்பதோடு இரண்டாவது ஸ்டேஜ் முடிகிறது. மனசின் அழுக்கையும் தடுமாட்டத்தையும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு கர்ம பக்திகளால் போக்கிக் கொள்வது முதல் ஸ்டேஜ். சாதனா சதுஷ்டயம் இரண்டாவது ஸ்டேஜ். இதில் பின்புறம் சாதனங்களால் அழுக்கும் ஆட்டமும் மேலும் நன்றாக எடுபட்டு போயிருக்கும். ஏதாவது அஞ்சு பத்து பர்சன்ட் மிஞ்சி இருக்கலாம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் விடுபடுவதொன்றே காரியம் என்று ஃபீல் பண்ணும் முமுட்சுவானவன் வீடு வாசலில் இருந்து விடுபட்டு, அதாவது சந்நியாசம் வாங்கிக் கொண்டு மூன்றாவது ஸ்டேஜுக்கு பிஹெச்டிக்கு போகிறான். அதாவது கடைசி கட்டத்தில் சந்நியாசிதான் ஆத்ம சாட்சாத்கார சாதனைக்கு அதிகாரி என்பதே ஆச்சாரியாளின் சித்தாந்தம். மற்ற பாசம் பந்தம் லோக காரியம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சந்நியாசியாகி ஆத்ம விசாரம் சதா கால சாதனையாக இருப்பவனுக்குத்தான் பெரியதிலெல்லாம் பெரிதான பேரின்பம் பேரின்பம் என்கிற பிரம்மானுபவம் சித்திக்கும் என்பதே ஆச்சாரியாள் கொள்கை, உபனிஷத்துக்களிலிருந்து எடுத்துச் சொன்ன கொள்கை. ஆக மூன்றாம் ஸ்டேஜில் குருமுகமாக சந்நியாசம் வாங்கிக் கொண்டு அவரிடம் ஜீவ பிரம்ம அபேத விஷயமாக மந்திரோபதேசம் பெற்றுக்கொண்டு அதையே சிந்தனை பண்ணி கொண்டிருந்து அப்புறம் சிந்தனையும் நின்று லட்சியத்தோடையே ஐக்கியமாகிவிடும் பெரிய அனுபவத்தை அடைய வேண்டியது என்று வைத்திருக்கிறார். சில பேர் கேள்வி கேட்கிறார்கள், ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்லும் மகா வாக்கிய உபதேசம் சந்நியாசிக்கே ஆனது என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதில் சாமவேத மகா வாக்கியமே நடுத்தர வயசு பிரம்மச்சாரியான வேதகேதுவுக்கு அவனுடைய தகப்பனார் உபதேசித்ததாகத்தானே வருகிறது என்று. வேதத்தின் ஒவ்வொரு சாகையிலும் ஒரு உபனிஷத், அதில் மகா வாக்கியம் என்ற ஜீவ பிரம்ம அபேத வாசகமும் உண்டு. ஆதியில் மொத்தம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட சாகைகள் இருந்து இப்போது கழுதை தேய்ந்து, அப்படி சொன்னால் மரியாதையாக இல்லை, யானை தேய்ந்து என்று வைத்துக் கொள்ளலாம், கட்டெரும்பாக ஏழே சாகைகள்தான் ஏதோ முணுக்கு முணுக்கு என்று மங்கலாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றன.
பிரதி சாகைக்கும் ஒரு மகா வாக்கியம் இருந்தாலும் முக்கியமாக ஒவ்வொரு வேதத்துக்கு ஒன்றாக நாலு மகா வாக்கியங்களை சந்நியாசத்தில் தீக்ஷோபதேசமாக கொடுக்கும் வழக்கம் இருக்கிறது. அப்படி ரிக்வேதத்தில் ஐதிரேய உபனிஷத்தில் வருவது இன்னார் இன்னொருத்தருக்கு உபதேசம் பண்ணியது என்று இல்லாமல் மகீதாச ஐதிரேயர் என்ற மகரிஷி கொடுத்த அந்த உபதேசத்தின் அநேக மந்திரங்களில் முடிவிலே வருகிறது. முடிவதற்கு முந்தின மந்திரத்தில் முடிகிற மந்திரத்தில் சொல்லியிருப்பதில் இருந்தும் இதற்கு முந்தின அத்தியாயத்தில் கர்ப்பத்தில் இருந்தபோதே பிரம்ம ஞானம் பெற்ற வாமதேவர் என்ற ரிஷியை சொல்லியிருப்பதிலிருந்தும் இந்த மகா வாக்கியம் அவருக்கு தானாகவே ஈஸ்வர அனுகிரகத்தில் ஸ்புரித்தது என்று ஊகம் பண்ணலாம்.